ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து யூஸ்வலாக வந்து ரொட்டீன் கவர் பண்ணுற மாதிரி தான். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் அட்மிஷன் வந்து ஃபிஃப்த்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அண்ட் சிக்ஸ்த்து வந்து போகிறாங்க. ஸோ நாளைக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து அட்மிஷன் போட போகலாம் அப்படின்ற ஒரு பிளானும் இருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைங்களோட, ஏன்னா ஜூன் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு ஸ்கூலும் வந்து ரீஓப்பன் ஆகிடும் இல்லையா? அதனால குழந்தைங்களோட கொஞ்சம் எங்கேயாவது வெளில போகலாம் அப்படின்ற ஒரு பிளானும் இருக்குது. சரி, ஓகே, இன்றைக்கி வந்து இந்த vlogல நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காலையிலே வந்து அரௌண்ட் ஒரு 6 ஓ கிளாக்லாம் எழுந்து, ஸோ கிச்சனுக்குள்ளே போயிட்டு ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு மட்டும் காஃபி போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்டும் குழந்தையும் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எழுந்ததுக்கப்புறம் வந்து நம்ம அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துக்கலாம், இல்லை டீ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் வந்து காஃபி வந்து போட்டுக்கிட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன குழம்பு செய்யலான்னு யோசிக்கும் போது, ஸோ முட்டை இருந்தது, அதை வந்து உடச்சி ஊற்றின குழம்பு மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணி செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் நான் வந்து எழுந்திருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்த மாதிரி இருந்தது. ஸோ வெளில எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அரௌண்ட் வந்து அப்போ தான் வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து எப்படி பல்ல காட்ட ஆரம்பிச்சிது, அதாவது உதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் வந்து எழுந்திருக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிரேவி பண்ணிடலாம், அரிசி வந்து ஊற வச்சிடலாம். அரௌண்டு ஒரு 8:30 அப்படி தானே நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு 8:30 to 9 செய்வோம் இல்லையா அப்படின்னு சொல்கிறதுனால ஜஸ்ட்டு வந்து அரிசி மட்டும் ஊற வச்சுட்டு குழம்பு கொதி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தேன். என் குட்டி பாப்பா வந்து அந்த டைமில் எழுந்துட்டாங்களா, ஸோ அவங்க காலையில் எழுந்திருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா மூட் அவுட்டாக தான் மேக்ஸிமம் வந்து சில டைம் எழுந்திருப்பாங்க. அப்படின்றதுனால குழந்தைங்கள நம்ம வந்து கொஞ்சம் விளாட வச்சோம், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, விளையாட வச்சுட்டு அவங்களோட மூடை வந்து நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணோம் அப்படின்னா வந்து ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாப்பா கூட வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அரௌண்ட் குழம்புமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பெரிய பாப்பாவும் அவங்களும் எழுந்துட்டாங்க. ஸோ குட்டி பாப்பாவுக்கு நேற்று வந்து நாங்கள் ஷாப்பிங் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது அவங்களுக்கு ஒரு ப்ரெஷ் வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அதனால் எங்கள் பெரிய பாப்பா வந்து இல்லை நான் தான் பாப்பாவுக்கு வந்து ப்ரெஷ்ஷு கொடுப்பேன், சொல்லுவேன், சொல்லி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாளா. சரி ஓகே கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவள் கொடுத்தோடனே அவங்க அக்கா கொடுத்தோடனே எங்கள் குட்டி பாப்பா வந்து அழகாக வந்து ப்ரெஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ வந்து ப்ரெஷ்ஷெல்லாம் வந்து அவங்களுக்கு பண்ணி ப்ராக்டிஸ் இருக்க மாதிரி அப்படியே அவங்க அக்கா விளக்க விளக்க அவங்க அக்காவை பார்த்து பார்த்து இவங்களும் வந்து விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்படியே காலையில் குழந்தைங்க ஒரு ஒருத்தராக வந்து அவங்களோட பல்லு விளக்குற ப்ராசஸ், அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோபால் பல்பொடி இருக்குல்ல, அதுதான் வந்து ப்ரஷ்ஷில் வச்சு தேய் தேய் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா அப்படியே கையோட பாப்பாவையும் குட்டி பாப்பாவையும் ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து அரௌண்டு ஆஃப்டர்நூன் வந்து பாப்பாவை தூங்க வச்சிட்டோன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினில் வந்து நம்ம துணியை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியை வந்து போட்டாச்சு. துணியை வந்து போட்டு டைமர் வந்து செட் பண்ணிட்டேன். அண்ட் வந்து கடைக்கும் வந்து போயிட்டு வந்தாச்சு. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து நேற்று வந்து நாங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் போகும்போது சைனா நூடுல்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதனால வந்து நேற்று வந்து கேரட்டும் கேபேஜும் பக்கத்தில் வந்து க்ராசரி ஷாப்பில் கிடைக்கல. ஸோ அவங்க வந்து காய்கறியும் வச்சு விற்பாங்க. பட் நேற்று வந்து கிடைக்கல அப்படின்றதுனால இன்னைய பிளானாக அது வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கேரட்டு அண்ட் கேபேஜ் எல்லாத்தையும் வச்சுட்டு நூடுல்ஸ் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு. பட் நல்லா வந்து செம்மையாகவே இருந்துச்சு. ஆனால் குழந்தைங்களாம் வந்து அவங்க மாமா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னோடனே எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளேயே போய் நின்றுக்கிட்டாங்க. எங்கள் குட்டி அங்கே பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிச்சனுக்குள்ளேயே வர வேண்டாம், நாங்களே வந்து ஷூட் பண்ணிக்கிறோம் வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலாம் ஆக்சுவலி நான் ஷூட் பண்ணதே கிடையாது, எங்கள் பெரிய பாப்பா தான் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் நூடுல்ஸ் வந்து மேக் பண்ணுறதுக்காக பேக்கர்ஸ் பவுடர் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தோம், மசாலா மாதிரி. ஸோ அதையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சிருந்தார் போல், நல்லாவே வந்து சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து கேரட் கட் பண்ணதுக்கப்புறம் கேபேஜ் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து பொரியல் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுவேன், நீங்களே வந்து நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சரி பூண்டு உரிக்கிற ஹெல்ப்பெல்லாம் நம்ம பண்ணணும் இல்லையா, அப்போ தான் அவர் ஒருத்தராலே வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காண்டி வந்து நான் வந்து ஹெல்ப் வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் குட்டி பாப்பா வந்து ரொம்ப அழுதுட்டு நை நைன்னு ஒரு மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை நான் பார்த்துக்கிட்டேன். அடுத்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நூடுல்ஸ் வந்து குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பாப்பா வந்து ஆஸ் யூஷுவலாக வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குழந்தைங்க எங்களோட கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால குட்டியாக இருக்கிறதுனால குழந்தைங்க எல்லோரும் போயிட்டு உள்ளே போயிட்டாங்கனாவே வந்து ஸ்பேஷியஸாகவே இருக்காது, ரொம்ப ஃபில்லான மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துடுமா. சரின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வெளில தூக்கிட்டு வந்ததுக்கு அவ்வளோ அழுக, அவளுக்கு வந்து அவளும் போய் நிற்கணுமா அவங்க அப்பா கூட குக் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக வந்து நூடுல்ஸும் வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து ஆக்சுவலி நைட்டு நாங்கள் டின்னர் மாதிரி செய்யலாம்னு நினச்சோம். ஆனால் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இல்லை, ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு குழந்தைங்களோட உட்காந்து சாப்பிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தேன். ஸோ அவர் வந்து ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா போட்டு கொடுத்துட்டு இருந்தார். ஸோ குழந்தைங்க எல்லாம் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
சாப்பிட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்தது. ஒரு ஒருத்தர்கிட்டயா வந்து நம்ம ஒப்பீனியன் கேட்கணும் இல்லையா, மாமா செஞ்சது எப்படி இருக்குது, அப்பா செஞ்சது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து கேட்கும்போது குழந்தைங்களாம் வந்து சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து குழந்தைங்க வந்து ஸோ பாசிட்டிவ் ஒப்பீனியனாக சொன்னாங்க. ஸோ எங்களுக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்து தம்பியோட மிஸ்ஸஸ் வந்திருந்தாங்க. அதாவது அவங்களுக்கும் சரின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருந்தோமா, அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குன்ட்டு. அந்த குழந்தைங்க எல்லாரோடையும் வந்து இந்த மூமெண்ட்டில் வந்து ஹாப்பியாக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வாஷிங் மிஷினில் வந்து துணி போட்டிருந்தது ஆக்சுவலி நான் மறந்தே போயிட்டேன். அரௌண்ட் வந்து 6:30 6:45 இது மாதிரி இருந்திருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து துவைச்சதை வந்து காய வைக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இதாகிடுச்சா, மிட் நைட்டில் வந்து காயறது கொஞ்சம் கஷ்டம். அரௌண்ட் வந்து சரி நாளைக்கு காலையில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா வந்து காய வச்சிட்ருந்தேன். ஸோ துணியெல்லாம் காய வச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தா கிச்சன் வந்து பயங்கர மெஸ்ஸியாக இருந்தது. இந்த மாதிரி இருந்தால் நமக்குலாம் வந்து கிச்சன் பார்க்க பிடிக்குமா? ஸோ பிடிக்காது இல்லையா? அப்படின்றதுனால வந்து கையோட பாத்திரமும் கழுவிட்டு கேஸும் எல்லாத்தையும் வந்து தொடச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும்னு சொல்லிட்டு சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கழுவிட்டு கேஸ் எல்லாம் தொடச்சி வச்சுட்டு வெந்நீர் வச்சாச்சு. அடுத்தது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து குளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வெந்நீர் வந்து வச்சுட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிங்க்லேருந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக க்ளீனாக ஆகிடுச்சு. நைட்டு வந்து டின்னருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன செய்யலான்னு ஒரு பிளான் இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து சரி ரைஸ் வந்து வச்சிடலாம், ஏன்னா ரசம் இருக்குது அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம், நைட்டு வந்து சிம்பிளாகவே இருக்கட்டும், ஏன்னா ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸே வந்து நூடுல்ஸ் வந்து கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அந்த பிளான் தான் எங்களுக்கு வந்து நைட் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெளில கிளம்புறதுனால அடிஷ்னலாக வந்து பாப்பா கிட்டே வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஒரு 2 செட்டு எடுத்து வச்சுக்க சொல்லியிருக்கேன். நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரு செட்டு அண்ட் வந்து அடிஷ்னலாக வந்து அங்கே போட்டுக்கிறதுக்கு 2 செட்டு ட்ரெஸ்ஸு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோக்கண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்காவை பார்த்துட்டு என்னன்னு தெரியல ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. என் குட்டி பாப்பாவோட ஸ்மைலிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். 2 பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலுக்கு ஈக்குவலாக வந்து கத்திட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குது அண்ட் அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் குட்டி பாப்பாவோட ஸ்மைல் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஸோ அடுத்தது பெரிய பாப்பா வந்து அவங்களோட இதெல்லாம் பேக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ நான் வந்து என்னோடய ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பேக் பண்ணிக்கலாம். அண்ட் நாளைக்கு என்ன வேர் பண்ணிட்டு போகணுன்னு, ஏன்னா காலையிலே கிளம்பணும் அப்படின்றதுனால வந்து அந்த டைமில் உட்காந்து எடுத்துகிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்க முடியாது அப்படின்றதுனால நைட்டே இந்த எடுத்து வைக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா அப்படின்றதுனால இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான். எங்கள் பாப்பா வந்து 2-3 செட்டு எடுத்துக்கோங்கன்னாங்க. இல்லை நான் எனக்கு 2 செட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஆல்மோஸ்ட் வந்து வச்சாச்சு.
ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளானிங் வந்து கொஞ்சம் அவுட்டிங் இருக்குது, குழந்தைங்களோட அவுட்டிங் வந்து ஜாலியாக பண்ணணும்னு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் வந்துடும் அப்படின்றதுனால. ஸோ நாளைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம் அண்ட் எப்படியெல்லாம் எங்களோட என்ஜாய்மெண்ட் இருக்குது அப்படின்றத மறக்காத நாளைய வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். ஏன்னா டைமுமே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் குயிக்காக வந்து தூங்கினா தான் காலையில் வந்து சீக்கிரமாக வண்டி வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெடி ஆகிட்டு கிளம்புறதுக்கு எப்படியும் டிலே ஆகிடும். அதனால இதோட வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். And take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.